Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு coffee cake recipe தான் இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி சீசனில் பேக்கரிஸ்லலாம் வந்து கேக் வந்து சேல் ஆகிற டைம் கூட இல்லையா? ஸோ இந்த மாதிரி பேக்கரிக்கு போய் நீங்கள் கேக் வாங்குறதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டிலேயே இந்த மெத்தடை வந்து சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கான இந்த coffee cake recipe வந்து நார்மலாக Coffee ஷாப்லலாம் வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஒரு கேக் தான். நம்ம Coffee ஒன்று ஆர்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி Coffee கேக்கில் ஒரு பீஸ் சாப்பிடாம யாரும் போக மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு cake recipe தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது. இந்த Coffee cake பேசிக்கான மெத்தட் வந்து வேறு மெத்தடில் இருந்தாலும் இந்த Coffee கேக்கை யாருக்குமே மிஸ்டேக் வராமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தட் தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான இந்த கேக்கை வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக செய்யணும்னா நீங்கள் முதலாவது பண்ண வேண்டியது இந்த வீடியோவை லாஸ்ட்டாக காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணிக்கொள்ளுங்க, அதே டைமில் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. முக்கியமாக உங்கள் கமெண்ட்ஸையும் வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சூப்பரான ஃப்ளஃபியான கேக் பண்ணுறதுக்கு நான் ஒரு பவுலில் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் மாதிரி பட்டர் எடுத்திருக்கேன். இதோடே ஒரு டீஸ்பூன், அதுவும் ஃபுல் டீஸ்பூன் மாதிரி Coffee பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய Coffee பவுடர் தான் நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். நீங்கள் மெல்ட் பண்ணுறதுக்கு மைக்ரோவேவ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் வச்சாலே போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டபுள் பாயிலிங் கூட பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த பட்டர் வந்து நல்லா ஒயிலியாக வரக்காட்டி ஹீட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். அந்த பட்டர் வந்து லைட்டாக மெல்ட் ஆகி வர ஸ்டேஜ்லேயே வந்து இதை ரிமூவ் பண்ணிக்கொள்ளணும். இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த Coffee அண்ட் பட்டர் இது ரெண்டையுமே வந்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி Coffee அண்ட் பட்டர் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு பின்னாடி இது வந்து லைட்டாக கொஞ்சம் சூடாக இருக்குது. ஸோ இந்த டைம்லேயே வந்து ஒன் டீஸ்பூன் cinnamon பவுடரும் ஒன் டீஸ்பூன் கொக்கோ பவுடரையும் வந்து சேர்த்துக்கொள்வோம். ஸோ இதையுமே வந்து இந்த லம்ப்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நம்ம ஃப்ளார் ஆட் பண்ணிக்கொள்வோம். ஃப்ளார் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோல்ட்டையும் சேர்த்துக்கொள்ளுங்க. உப்பு சேர்க்கும் போது ஜாஸ்தியாக சேர்த்துடாதீங்க. நான் வீடியோவில் காட்டுற மெத்தடில் அதே மெஷர்மெண்ட்டில் மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க.
மாவு, உப்பு இது ரெண்டையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதையுமே வந்து எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். பேசிக்காக நம்ம கேக் செய்யும்போது பட்டர், சுகர் இது ரெண்டையுமே வந்து தான் ஃபஸ்ட்டே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கொள்வோம். பட் இது வந்து நான் கேக் டே டாப்பிங்காக செய்கிறதுனால நான் லாஸ்ட்டுக்கு தான் சுகரே ஆட் பண்ண போகிறேன். பிகினிங்லேயே பட்டர் சூடாக இருக்கும் போது நம்ம இந்த சுகரை ஆட் பண்ணினோன்னா அந்த பட்டரில் வந்து இந்த சுகர் கரைஞ்சி போயிடும். பட் இந்த டாப்பிங்க்கு வந்து எனக்கு முக்கியமாக வந்து இந்த சுகர் கரையாமல் இருக்கணுன்றதுக்காக வேண்டி தான் நான் லாஸ்ட்டுக்கு வந்து இந்த சுகரை ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ மாவையும் சேர்த்ததுக்கு பின்னாடி இந்த பேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா க்ரீமியான ஒரு பேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த டைமில் பார்த்து நான் சுகரையும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். சுகர் வந்து ப்ரௌன் சுகர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ரெசிபிக்கு நீங்கள் ஒயிட் சுகர் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கொள்ளலாம். பட் இந்த ப்ரௌன் சுகர் வந்து இன்னுமே வந்து அதில் கலரை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக்குன்றதுனால தான் ப்ரௌன் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறோம். ஸோ சுகரை ஆட் பண்ணியாச்சு. இதுவும் வந்து அந்த மாவு பேஸ்ட்டோடு நல்லா மிக்ஸ் ஆக வரக்காட்டி ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா இதில் சுகர் வந்து கரையாமல் அப்படியே இருக்கணும். ஸோ அதனால தான் லாஸ்ட் ஸ்டேஜில் வந்து நான் இந்த சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வீடியோவிலே பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். இது ஒரு நல்ல பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் திக்கான பேஸ்ட் மாதிரி வந்திருக்கு இல்லையா? தேவையான ingrediants எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இதை வந்து ஒரு திக் பேஸ்ட்டாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இது வந்து நம்ம லேட்டாக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இது ஒரு சைடில் வச்சுட்டு மற்ற ப்ரோசஸ் என்னன்றதை பார்த்துருவோம். நெக்ஸ்ட் வந்து Coffee cake பேசிக்கான மெத்தடை தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து நான் ஒரு கப் ப்ளஸ் ஒன் டேபிள் ஸ்பூன்ற மாதிரி மாவு மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய ஒன் டீஸ்பூன் baking பவுடர், இது மூணையுமே சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த டைமில் மில்க் பவுடருக்கு பதிலாக பால் சேர்க்கலுமான்னு சொல்லி யோசிப்பீங்க. இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் அதில் டெக்ஸ்சர் வந்து நல்லா இருக்கணும்னா நீங்கள் மில்க் பவுடர் தான் சேர்த்துக்கொள்ளணும். ஸோ அதனால மில்க் பவுடரை யூஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ மாவு மிக்ஸ் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு சைடில் வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் நான் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிராம் மாதிரி பட்டர் எடுத்திருக்கேன். முக்கால் கப் பட்டர் வந்து அதிலே ஒரு முக்கால் கப் வந்து சுகரையும் சேர்த்துக்கொள்வோம். நான் இங்கே யூஸ் பண்ணுறது வந்து அன்சோல்டட் பட்டர்ன்றதுனால ஒரு குவார்ட்டர் டீஸ்பூன் மாதிரி உப்பையும் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் margarine or salted butter use பண்ணுறீங்கன்னா நீங்கள் உப்பு ஆட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க.
எப்பயும் கேக் செய்கிறதுக்கு நீங்கள் பட்டர் யூஸ் பண்ணுறீங்களா இருந்தால் பட்டர் வந்து மிச்சம் சாஃப்டாகவும் இல்லாமல் அதே டைமில் ஃப்ரிட்ஜிலேருந்து உடனே எடுத்த உடனே யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் மீடியம் சாஃப்ட்னஸில் மாதிரி யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம சேர்த்துருக்கூடிய பட்டர் அண்ட் சுகர் இது ரெண்டையுமே வந்து ஒரு நிமிஷம் மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நார்மலாக பேசிக்காகவே எந்த கேக் நீங்கள் பீட் பண்ணுறீங்களா இருந்தாலும் கூட நீங்கள் நான் ஸ்டாப்பாக நீங்கள் இந்த பீட்டரை வந்து பீட் பண்ணாதீங்க. கொஞ்சம் அடிக்கொரு முறை பவுஸ் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருக்கக்கூடிய எல்லா பட்டர் அண்ட் சுகர் இது ரெண்டையுமே வந்து நல்லா மிடில் பண்ணிவிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கோங்க பீட் பண்ணுறத. ஒரு நிமிஷம் நம்ம கேக்கை பீட் பண்ணுறோன்னா ஒரு த்ரீ டைம்ஸ் சரி இந்த மாதிரி பவுஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மெத்தடை வந்து முக்கியமாக ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அதோடய பீட் பண்ணும்போது இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த பட்டர் எல்லாமே வந்து அடிக்கு ஒரு முறை வந்து அது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி அதுக்கு வந்து சென்டர் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் எல்லா சைடுமே வந்து நம்ம சேர்த்துருக்கூடிய பட்டர் அண்ட் சுகர் எல்லா மிக்சருமே வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகி வந்துடும். ஸோ ஒரு ஒன் மினிட் மாதிரி நல்லா பீட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து நம்ம எக் சேர்த்துக்கொள்வோம். இந்த ரெசிபிக்கு ஒரு த்ரீ எக்ஸ் மாதிரி சேர்த்துக்கொள்ளணும். அந்த த்ரீ எக்ஸையுமே வந்து ஒரே டைமில் சேர்க்காம ஒவ்வொரு எக்காக வந்து சேர்த்துக்கொள்வோம். நம்ம ஒரு எக்கை சேர்த்துட்டு அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டு பின்னாடி தான் நம்ம மற்ற எக்கே சேர்த்துக்கொள்ளணும். மற்ற எக்கை சேர்க்கறதுக்கு முன்னாடி எகெயின் வந்து அந்த மிக்சர் எல்லாத்தையுமே வந்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் நீங்கள் மற்ற எக்கை சேர்த்துக்கொள்ளணும். நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யும் போதும் அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி நம்ம செய்யும் போது நம்ம செய்யக்கூடிய கேக்கோ எந்த ரெசிபியாக இருந்தாலுமே சரி அது பர்ஃபெக்டாக வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் சின்ன சின்ன விஷயங்களை அவாய்ட் பண்ணாமல் அதையுமே வந்து கவனமாக ஃபாலோ பண்ணி செஞ்சு கொள்ளுங்கள். ஸோ ஃபஸ்ட் எக்கையும் சேர்த்து இந்த மாதிரி தேர்ட்டி செகண்ட்ஸ் மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. எகெயின் வந்து அது எல்லாத்தையுமே சென்டர் பண்ணிட்டு தான் நான் செகண்ட் எக்கே வந்து சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ இதையும் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம தேர்ட் எக்கையும் வந்து சேர்த்துக்கொள்வோம். அதோடய வந்து நான் ஒரு ஒன் டீஸ்பூன் மாதிரி வெனிலா வந்து சேர்த்துக்கொள்கிறேன். நான் இங்கே யூஸ் பண்ணுற வந்து வெனிலா பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்ககிட்ட வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் இருந்துச்சுன்னா அது ஒரு டி ஒன் டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி எக் அண்ட் வெனிலா இது ரெண்டையுமே சேர்த்துட்டு இதை வந்து எகெயின் ஒரு ஒன் மினிட் மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த டைமில் இந்த பேட்டரை பீட் பண்ணும்போது நீங்கள் ஒரு ஒன் மினிட் பீட் பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு டைம் மாதிரி பவுஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் இதை பீட் பண்ணணும். நான் பவுஸ் பண்ணிவிட்டு பீட் பண்ணுறதை வந்து இந்த வீடியோவில் நான் வந்து ஷோ பண்ணலை. ஸோ முக்கியமாக வந்து நீங்கள் ஒரு ஒன் மினிட் பீட் பண்ணும்போது ஒரு டூ டைம்ஸ் பவுஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒன் மினிட் நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம்.
ஸோ இந்த மாதிரி மாவை சேர்த்துட்டு பீட்டரால் ஒரு முறை அந்த மாவை மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம பீட்டரை ஆன் பண்ணி பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அப்போ தான் இந்த மாவு வந்து இந்த டஸ்ட்டாக கிளம்பாமல் பீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மோஸ்ட்லி எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு டவுட் தான், நம்ம மாவை சேர்த்ததுக்கு பின்னாடியும் பீட் பண்ணணுமான்னு சொல்லி யோசிப்பாங்க. இந்த மாவை சேர்த்ததுக்கு பின்னாடி நம்ம கண்டினியூஸாகவே வந்து மிச்ச நேரம் பீட் பண்ண மாட்டோம். நம்ம பட்டரும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா உடனே வந்து நீங்கள் பீட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடணும். இந்த மாவை சேர்த்ததுக்கு பின்னாடி நான் டைமிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மாதிரி தான் பீட் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ முக்கியமாக மாவை சேர்த்ததுக்கு பின்னாடி மாவும் பட்டரும் வந்து இந்த லம்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா உடனே வந்து நீங்கள் பீட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ மாவு பட்டர் இது ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகியாச்சு. இந்த டைமில் நான் வந்து பீட்டரை ஆஃப் பண்ணிக்கொள்கிறேன். பீட்டரை ஸ்டாப் பண்ணிவிட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கூடிய மாவு வந்து இந்த பேட்டரோட நல்லா மிக்ஸ் ஆகிருக்கான்னு விளங்கும். அதே டைமில் லம்ஸ் ஏதாவது இருந்துச்சுனாலும் கூட நம்மளுக்கு அதை வந்து பீட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சியை பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் ஸ்பூனால் எடுத்தீங்கன்னா வந்து குயிக்காக ஃபோல் ஆகாமல் இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான பேட்டராக தான் இருக்கணும். இந்த Coffee கேக்கை பொறுத்த வரைக்கும் இந்த பேட்டர் வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுக்கணுன்றதுக்காக வேண்டி தான் நான் மில்க் பவுடர் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் நீங்கள் மில்க் பவுடர் யூஸ் பண்ணுறது தான் இந்த கேக்குக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இந்த கேக் பேட்டரை வந்து நான் baking பேனுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். இந்த baking ட்ரே வந்து நான் பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு யூஸ் பண்ணுறதுனால நான் ஃப்ளாரோ இல்லாட்டி நான் ஆயிலோ வந்து க்ரீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஸ்ட்ரைட்டாகவே வந்து இதுக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி பேனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை ஸ்பூனால் சரி ஸ்பத்தூலாவால் சரி நல்லா வந்து லெவல் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த பேட்டரை வந்து லூஸான கன்சிஸ்டன்சி இல்லாததுனால நம்ம தான் வந்து இதை ஒரே லெவலுக்கு வந்து நம்ம லெவல் பண்ணிக்கொள்ளணும். கேக்கை வந்து எல்லா சைடுமே ஈவனாக இருக்க மாதிரி லெவல் பண்ணிவிட்டு நம்ம முன்னாடி செஞ்சு வச்சுருந்த மிக்சர் இருக்கு இல்லையா, சினமன் காஃபி மிக்சர் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ள போகிறோம். கேக்குக்கு டாப்பிங்காக வந்து நம்ம இந்த மிக்சரால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்பேஸ் இருக்க மாதிரி இந்த காஃபி மிக்சர் வந்து அதுக்கு மேலால் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கேக்கு நீங்கள் ஹாஃப் வேல நீங்கள் பீட் பண்ணும்போதே அவனே ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அவன் வந்து ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி சியில் ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த கேக்கை நீங்கள் ப்ளேஸ் பண்ணும்போது அவனில் ஆகவும் லோவர் லேயரில் இருக்கு இல்லையா, அந்த லேயரில் இருக்கக்கூடிய ரேக்கில் வந்து இந்த கேக்கை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணி தான் பேக் பண்ணணும்.
ஸோ இந்த மாதிரி டாப்பிங்கை வந்து நம்ம சினமன் காஃபியை வந்து ஆட் பண்ணதுக்கு பின்னாடி அதை வந்து இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா சும்மா அது வந்து கொஞ்சம் ஒரு லேயர் மாதிரி அங்கே இருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரே இடத்துல கொஞ்சம் கட்டி மாதிரி ஆகிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளுங்க. சிம்பிளான நம்ம Coffee cake வந்து பேக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகியாச்சு. பார்க்கும் போதே நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. அதே டைமில் பேக் பண்ணி எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா வந்து குயிக்காக சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு ஃபீல் ஒன்றும் கிடைக்கும். ஸோ அவன் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னாடி நம்ம கேக்கை வந்து பேக் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு அவனை பொறுத்து baking டைம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். என்னுடைய அவனில் பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து கேக் வந்து ஃபுல்லாகவே பேக் பண்ணி எடுத்தாச்சு. இந்த கேக்கு நீங்கள் பேக் பண்ணி எடுக்கும்போது டாப் லேயர் வந்து லைட்டாக எல்லோ கலர் ஆகும் போதே சிலவங்க வந்து கேக் ரிமூவ் பண்ணிடுவாங்க. பட் இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லைட் ப்ரௌன் வரக்காட்டி நீங்கள் பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா தான் டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த லெவலில் நீங்கள் பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த சினமன் ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது கேக் வந்து வேறு லெவலாக இருக்கும். ஸோ கேக் வந்து ஃபுல்லாகவே வந்து பேக் ஆகி வந்துருச்சு. ஸோ அதையும் நீங்கள் மேக் ஷூர் பண்ணிக்கொள்ளுங்க. டூத்பிக் அப்படி இல்லாட்டி ஃபோக் நைஃப் இது ஏதாவது வச்சு நீங்கள் இந்த கேக் வந்து டன்னாக இருக்கான்னு பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டூத்பிக் ஓ இல்லாட்டி நைஃப் வந்து க்ளீனாக இருந்துச்சுன்னா உங்கள் கேக் வந்து பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்கு. நம்ம என்ன செஞ்ச சிம்பிளான ரிச்சான ஃப்ளேவர்ஃபுல்லான இந்த கேக் வந்து எப்படி வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ரிச்சான ஒரு சூப்பரான cake recipe. நீங்கள் ஒரு முறை ஒரு பீஸ் சாப்பிட்டீங்கன்னா டெஃபினெட்லி இன்னொரு பீஸ் சாப்பிடாம போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு கேக் தான். ஸோ நம்ம பேக் பண்ணி எடுத்து இந்த Coffee cake வந்து எந்த மாதிரி வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். நல்ல கலர் காம்பினேஷனோட நல்ல ஃப்ளேவராக நல்ல கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வரக்கூடிய மாதிரி ஒரு கேக் தான். ஸோ இது வந்து சூப்பராக வந்திருக்கு. முக்கியமாக baking ஐட்டம் செய்யும் போது அதை பேக் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி அது பர்ஃபெக்டாக வந்துருச்சுன்னா அது மாதிரி ஒரு சந்தோஷம் வேறு எதுவுமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சின்ன சின்ன விஷயங்களை கூட ஃபாலோ பண்ணி செஞ்சோன்னா நம்ம செய்யக்கூடிய ரெசிபியும் வந்து பர்ஃபெக்டாக வரும். ஸோ இன்றைக்கி சிம்பிளான இந்த cake recipe வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.